Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல மல்லிகை பூ மாதிரி இருக்கிற இட்லியோட இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாங்க நம்ம எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு 4 பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. ஒரு 10 மிளகா வத்தல், காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி. ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது ஒரு 2-3 நிமிஷம் ஆகும் வதங்கிறதுக்கு. இந்த வெங்காயத்தோட கலர் நல்லா மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது இல்லையா? இப்போ வந்து நம்ம புளியவையும் மிளகாய் வத்தலையும் சேர்க்கணும். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி வந்து நல்லா மசியணுங்க. ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா மசியணும். அதுக்காக நான் மூடி வைக்கிறேன். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிரும். பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு மசிஞ்சிருக்குன்னு தெரியுதா? இப்போ வந்து நம்ம இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்ததாக சட்னியை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. இந்த கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரு 2 மிளகா வத்தலை நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for Watching.